ஓரொரு தலைமுறை மாறும்போதும் இந்த தலைமுறை தான் இப்படி இருக்குன்னு பெரிய புகாரும் கிளம்பிட்டு தான் இருந்தது. நான் இப்படி இருக்கிறச்சே எங்க அப்பா அப்படிதான் சொல்லியிருந்தார். இப்ப நம்ம பிள்ளைக்கு நாம் எப்படி சொல்லிட்டு இருப்போமோ, இது அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வாழ்ந்ததே புரட்சி, என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளை வாழறதே புரட்சி. அடுத்தடுத்த தலைமுறைக்கு இது இன்றியமையாதது. அதை நாம தான் புரிந்து கொண்டு ஒரு ஆதாரமா சிலதை வைத்து தோளுக்கு மிஞ்சினா எப்படியுமே தோழன்னு சொல்லிட்டோம். அதனால தேவையற்ற சந்தேகங்களை தவிர்த்து என்னவா இருந்தாலும் நேரடியா பேசுறது நன்மை பயக்கும். அது பிள்ளையோ பொண்ணோ கணவனோ மனைவியோ, சில சமயத்துல நேரடியா பேசிவிட்டா இது என்ன போட்டோட சாப்பில் இருக்கேன்னு தோணுமே தவிர, நாளைக்கு கடைசி பட்சம் ஒண்ணு சொல்லிடலாம், உன் குற்றத்தை பத்தி உன்னிடத்துல நேரதானே பேசினேன், இந்த நேர்மைக்காகவாது நீ ஒழுங்கா பதில் சொல்லுன்னு சொல்லிடலாம். மற்றது எது இருக்கோ இல்லையோ இதை விட்டுட்டு வேற யார்கிட்டயான்னு விசாரிக்க போயோ, இல்லை இன்னொருத்தர் மூலமா இவன் எங்க போயிருக்கான் இவன் எங்க போயிருக்கான்னு பார்க்க போயோ, இந்த எந்த சந்தேகப்பட்டாலும் திரும்ப வந்து கடைசியில் அது இல்லைன்னு நான் எடுத்துன்னு வச்சுங்கோ, நான் தேடினது தான் பெருங்குற்றமா போடும். அதனால நேர கேட்டுட்டோம்னால் என்ன சந்தேகப்பட்டேன் உங்ககிட்ட தானே கேட்டேன், நான் யார்கிட்டையும் கேட்கலையே என்றாவது சொல்லி நம்முடைய நேர்மையை ஸ்தாபித்துக் கொள்ளலாம். இன்னொன்னு, சண்டைங்கிறது வந்துட்டாலும் அந்தந்த செயலுக்கு தகுந்ததா இருக்கணும். இப்போ ஒரு விஷயம் குடும்பத்துல நடக்கிறது, அதை பத்தி பேசினோம், கருத்து ஒருமிக்கலே, அவள் ஒரு மாதிரி சொல்லிட்டா நான் ஒரு மாதிரி சொல்லிட்டேன், இல்ல பிள்ளை ஒரு மாதிரி சொல்லிட்டான் தாப்பன் ஒரு மாதிரினா அன்னியோட இனிமே பேச்சையே நிறுத்திடணும்னு வச்சுக்கூடாது. இது ஒரு தப்பான எண்ணத்தை வளர்த்துனுட்டோம். இந்த தாப்பனாரோ தாயாரோ எப்பவும் இதே மாதிரி தான் பேசிட்டு இருப்பார்கள், அதனால இவாள்கிட்ட சொல்றதே இல்லைன்னு நாமா முடிவு எடுத்துக்கணும்னு நினைக்கிறாளோ இல்லையோ. எத்தனை விஷயங்கள் வந்தாலும் அதை புதியதான கண்ணோட்டத்தோட அன்னன்னைக்கு பேச வேண்டும். நேற்றுக்கு விஷயத்தை பிள்ளையோ கணவனோ ஒத்துக்கலேங்கிறதுக்காக இனிமே இவர்களிடத்துல பேசாமலே நடத்துவோம்னு நினைச்சு கூடாது. ஏன்னா நமக்குன்னு வேண்டியவர்கள் இல்லையோ, கணவனுக்கு மனைவி விரோதமா, அப்பா அம்மாவுக்கும் பிள்ளைக்கு தான் விரோதமா, இத்தனை நெருங்கினவர்களா இருக்கிறச்சே அன்னன்னி விஷயத்தை புதுசு புதுசா பேசுவோம். எத்தனை நாளா இருந்தாலும் சண்டை போடலாம், தப்பில்லை. தலையாட்டுட்டு செய்யாம இருந்தாதான் தப்பு. இது பல பேர் செய்வார்கள். நாம ஒத்து பேசும்போது அப்படியே செய்யறேன் அப்படின்னு கைகூப்பின்னு சொல்லிடுவா, ஆனா நேர் எதிராக பண்ணிட்டு போடுவா. இதை காட்டில நீர் இப்படி சொல்றீரே, இது செய்ய முடியும்னு எனக்கு தோணலை, என்னை முதல்லயே நம்ம கிட்ட எதிர்த்து பேசுறாள் இல்லையோ, அப்பவே பேசி ஒத்துணுடுறது நல்லது. இந்த காலத்து பிள்ளைகளிடத்துல மத்தொன்று எடுத்து எத்தனை நேரம் பேசினாலும் ஒத்துணுட்டா சரின்னு ஏத்துக்கிற மனசு இருக்கு. ஆனா ஒத்துக்க வைக்கிறது நம்முடைய பொறுப்பு. ஆனால் அந்த பொறுப்பை நாம் எடுத்துக்கொண்டு வீண் சந்தேகத்துக்கு ஆளாகாமல் உண்மையாக நேர்மையோட பேசி தீர்க்க வேண்டும். ஆக ஸ்ராத்தம் சம்சாரயதி கிருத்தியானி சர்வத்திர விசிகித்சதே சிரம் கரோதி க்ஷிப்ரார்த்தே. ஒரு காரியத்தை சீக்கிரம் முடிக்கணும்னால் அதை காலம் தாழ்த்தரவனா இருந்தாலே மூடனுட்டார். ஒன்னு ஆரம்பிக்கிறோம்னா அது எத்தனை நேரத்துல முடியணுமோ அத்தனை நேரத்துல முடியணும். மேம்பாலம் கட்டுவா, பக்கத்துல ஒரு பலகை போட்டிருக்கும். இந்த மேம்பாலம் கட்டுவதற்கு 18 மாதங்கள் பிடிக்கும், 170 கோடி ரூபாய் பிடிக்கும் அப்படின்னு முதல் நாள் பலகை போடுவா.
அநேகமா 18 வருஷம் ஆகும், அநேகமா 350 கோடியில கொண்டு போய் முடியும். இது பண்ணாலே மூடன்னு விட்டார். எது எடுத்த செயலோ அதன் நேரத்துக்குள்ள முடிக்க வேண்டுமே தவிர ஆறி போயிடுத்துன்னா யாருக்குமே எதுவும் பிடிக்காது இல்லையோ, அதன் பயனே இல்லாது போயிடும். எதுக்கு அந்த மேம்பாலம்னு சொன்னேன்னா, இன்னைக்கு இருக்கிற ஜன நெருக்கடிக்கும் சந்தடிக்கும் இது தேவைன்னு நினைச்சுன்னு போட ஆரம்பிப்போம். அது இப்ப 12 மாசத்துக்குள்ள போட்டுட்டா உபயோகப்படும். நான் அதை 4 வருஷம் கழிச்சு போட்டேன்னா நான் போட்டதனுடைய அடிப்படையே மாறிப்படும் இல்லையோ. வண்டி கணக்கே மாற போறது, ஆள் கணக்கே மாற போறது, எல்லா மார்க்கமும் மாறிப்பட போறது. அதனால எதை எடுத்து திட்டம் போடுறோமோ, திட்டம்னாலே சில அடிப்படை கருத்துக்களோட தான் இருக்கும். அந்த அடிப்படை கருத்துக்கள் மாறுறதுக்குள்ள திட்டத்தை நிறைவேற்றணும் இல்லையோ. இப்ப கல்யாணம் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிட்டதுனால புது மனைவி, புது மனைவிக்கு நன்னா தங்கச்சங்கிலி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அந்த தங்கச்சங்கிலி இன்னைக்கு இருக்கிற புதிய நவீனமா என்னென்ன வந்திருக்கோ வேணும்னு பேசிட்டோம். அது வேணும்னு போய் கடையிலையும் சொல்லியாச்சு. கடைக்காரர் ஒரு 4 வருஷம் கழிச்சு அந்த சங்கிலி கொடுக்குறாருன்னு வச்சுங்கோ. இப்ப என்ன தெரியுமா ஆகும்? இது ஆறு பழைய நாள் சங்கிலி இன்னைக்கார் எடுத்து போட்டுக்கிறது அப்படின்னு முதல் புகார் வரும். ஆக எந்த செயலா இருந்தாலும் கால மாறுபாட்டால் அது பிரயோஜனமே இல்லாத போடும். அது பிரயோஜனம் இல்லாத போறத்துக்குள்ள செயலை முடித்து விட வேண்டும் என்பதையும் பார்த்தோம். ஆக இவன் அனாகூதா பிரவிசதி சம்சாரயதி கிருத்தியானி ஸ்ராத்தம் பிருதிப்யோ ந ததாதி தெய்வதானி ச ந அர்ச்சதி. தேவதைக்கு அர்ச்சனம் பண்ணாமல் இருந்தாலும் பித்ருக்களை குறித்து ஸ்ராத்தம் பண்ணாமல் இருந்தாலும் அவன் மூடனன்னு இகழப்படுகிறான். பித்ருஸ்ராத்தம் பண்ணுவது அமாவாசை தர்ப்பணமோ மாசப்பிரவேச தர்ப்பணமோ கிரகண காலத்தில் செய்ய வேண்டியவர்களோ தாய் தந்தையர்களுடைய திதியோ இதை கண்டிப்பா ஒத்தொத்துன்னு செய்தாகணும். இது சனாதன தர்மத்தினுடைய ஆதாரமான கொள்கை. இதை பல பேர் இன்னைக்கு விட்டுட்டோம். ஆனா கேட்டுக்கிறது மாதிரி என்ன சொல்லுவோம்னா, நான் லோகத்துக்கு எத்தனையோ நல்லது பண்றேன், இதனாலெல்லாம் ஒண்ணு எனக்கு நல்லது நடக்க போறதா எனக்கு தோணலே அப்படின்னு பேசுவோம். இது என்ன வேணும்னு கிரியை? இந்த கர்மாவனால என்ன நடக்க போறது? நான் இந்த பிண்டத்தையும் தண்ணியும் கொடுத்ததுனாலதான் எங்க மூதாதையர் அங்க நிற்க போறார்களா, இல்லைன்னா நிற்க மாட்டார்களா என்று கேட்டுட்டு இருக்க முடியும். அப்ப ஸ்ராத்தத்தில் ஸ்ரத்தை இல்லைன்னு ஆயிடுத்து. ஸ்ரத்தையோட செய்யப்படுவது சாத்தம். நமக்கு பித்திருக்களுக்கு செய்ய வேண்டியது அவர்களுக்காக அல்ல, எனக்காக. நான் ஒரு பித்ரு ஸ்ராத்தம் பண்றேன்னா நான் பண்ணத்துக்காக எங்க தாத்தாங்க நிக்கல, என் பிள்ளை என் வாழ்க்கை ஒழுங்கா இருக்கணுமேங்கிறதுக்காக நான் ஸ்ராத்தம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த எள்ளும் தண்ணியும் கொடுத்ததுக்காகவா அவரை நான் அனுப்பிச்சிக்க போறேன்? அவர் பாப புண்ணியத்தினால அவர் போய் சேர்ந்துருவார். இப்போ ஒருத்தர் மோட்சம் போறாருன்னா நான் இந்த இடத்துல 12 நாள் காரியம் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் அவர் நின்றுட்டு இருப்பாருன்னா, உடம்ப விட்டு எப்ப பிரிஞ்சதோ ஆத்மா ரொம்ப வேகமா சூரிய மண்டலத்தை தாண்டி பிரம்மலோகத்தை தாண்டி மோட்சம் போயிடும். அது ஸ்ரீவைகுண்டத்துல 2வது நிமிஷம் பிரம்மத்தினுடைய மடியில போய் உட்கார்ந்துவிடும். பின்ன நான் எதுக்கு சுவாமி 12 நாள் இங்கே சிரமப்படணும்? இப்போ 12 நாள் வரைக்கும் காரியம் முடித்து 13ஆம் நாள் சுபஸ்வீகாரம் முடித்து இத்தனை இவர் பண்ணிட்டு இருக்கார், அவர் இல்லவே இல்லையே, எதுக்கு நாம் பண்ணணும்னு கேட்டால் அப்ப நாம் பண்ணத்தினால அவரை வைகுண்டத்துக்கு அனுப்பிச்சேன்னு இவன் நினைச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். அது இல்லவே இல்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்காக அவர் வைகுண்டத்துக்கு போடுவார். பின்ன நான் எதுக்கு பண்றேன்னா நான் போன இல்லையோ, அதுக்காகத்தான் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வாழ்ந்ததுக்காக அவர் வைகுண்டத்துக்கு போயிடுவார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கத்தியம்பை.